ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். Nextgen YouTube சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம். இந்த மாதத்தினுடைய கோள் மாற்றங்கள், கோள் சாரங்கள் என்னென்ன, அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாறுதல்கள். அது தவிர இந்த மாதம் பார்த்தாலேயானால் மாசி மாதத்தில், அதாவது மார்ச் ஆறாம் தேதி வாக்கிய பிரகாரம் வந்து சனி பகவான், அதாவது வருட கிரகம்னு சொல்லக்கூடியவர், ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறவர், பூரட்டாதி மூணாம் பாதத்திலிருந்து நாலாம் பாதம், அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இது சனி பெயர்ச்சி பலன்கள்னு தனியாக வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்க. இந்த மாதத்தில் வந்து இதை தவிர என்னென்ன கிரகச்சாரங்கள் இருக்குது, கோள் சாரங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு பார்த்தோம்னா இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்குது, என்ன பலன்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை. அது தவிர இந்த பலன்கள் சொல்லும் பொழுது அதுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன, அது தவிர சந்திராஷ்டம தினங்கள் என்னன்றதையும் பார்க்கலாம். முதல்ல வந்து கோள் சாரங்கள் இந்த மாதத்தில் வந்து காலபைர காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் மூணாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் வந்து குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். அஞ்சாம் இடத்துல அதாவது கேது சிம்மத்தில் இருக்கார். மகரத்தில் செவ்வாய் இந்த மாதத்தில் இருக்கார். அஞ்சு கிரகங்கள் கும்பத்தில் இருக்குது. சூரியன் மாத கிரகம், அவர் வந்து இந்த மாதத்தில் வந்து கும்பத்தில் இருக்கிறதுனால தான் மாசி மாதம். சனி ராகு ஏற்கனவே இருக்கா. அதை தவிர பார்த்தேனால் உங்களுக்கு சுக்கிரனும் புதனும் இந்த மாதத்தில் இந்த கும்பத்தில் இருக்க அஞ்சு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு செவ்வாய் மகரத்திலிருந்து கும்பம் போகிறார். ஆறு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு சுக்கிரன் வந்து மீனத்துக்கு போய் உச்சம் பெறுறார். அது வந்து ஒரு பெரிய விசேஷம். அதை தவிர ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு சனி பகவானும் மீனத்துக்கு போகிறார். இது இந்த மாசத்தினுடைய மாற்றங்கள், கோல்சாரத்தினுடைய ஏற்றங்கள். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மாசி அப்படின்னு சொன்னாலே மாசி மகம் சொல்லுவோம், மகா சிவராத்திரி சொல்லுவோம். மெயினாக வந்து மாசி மகா சிவராத்திரி இந்த மாதம் பார்த்தோம்னா பதினஞ்சாம் தேதியே வருது. பெரிய விசேஷம் மகா சிவராத்திரி, சிவபகவானுக்கு பெரிய ஏற்றமான காலம். அதனால் வந்து மகா சிவராத்திரி நோன்பு இருந்து ராத்திரி ஃபுல்லாக முழிச்சு இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். சிவ பூஜைகள் பண்ணுவது மிகவும் ஏற்றம், நல்ல ஒரு விசேஷத்தை கொடுக்கும். சரி, மாசி மகம். மாசி மகம் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமி யோகம்னு சொல்லுவாள். பௌர்ணமி யோகம், பௌர்ணமி யோகத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கோம். மாசி மாதத்தில் வரக்கூடியது மா மக நட்சத்திரத்தில் வரக்கூடிய சந்திரன் வந்து மாசி மகம் பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் இது ரொம்பவும் பெரிய விசேஷம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணங்கள் நடக்கும். அதாவது முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானை இவாளுங்களுக்கெல்லாம் வந்து திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டம். அதனால் மாசி மகம் மிகவுமே விசேஷமான தினம். சரி, ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடுத்தோமேயானால் இந்த மாதம் சனி பெயர்ச்சி பலன். சனி பெயர்ச்சியாளர். அதனால் மிகப்பெரிய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் வரப்போகிறது. தனியாக சனி பெயர்ச்சி பலன் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அது தவிர இந்த மாத கடைசியில் மாசியும் பங்குனியும் சேரக்கூடிய காலகட்டத்தில் காரடையான் நோன்பு அப்படின்றது இந்த மாதத்தினுடைய கடைசியில் வருது. சரி, இந்த காரடையான் நோன்பினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, சுமங்கலி பெண்கள் தன்னுடைய கணவனுடைய ஆயுள் தீர்க்கமாக இருக்கணும் அப்படின்னு நோன்பு இருந்து நோன்பு முடிக்கக்கூடிய காலகட்டம், நோன்பு கயிறு கட்டி கொண்டு இந்த நோன்பை செய்யக்கூடியது. அதனால் இந்த காரடையான் நோன்பு ரொம்பவுமே விசேஷம். எல்லா சுமங்கலி பெண்களும் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஏற்றமான விஷயம். சரி, இந்த மாதத்தில் வேறு என்ன மாற்றம் வருது அப்படின்னா, ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். சரி, வாஸ்து புருஷன் என்ன என்ன நேரத்துலேருந்து என்ன நேரத்தை வரலாம் கை கண் முழிக்கிறார் அப்படின்னா, காலை பார்த்தாலேனால் ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வரலும் உண்டான காலகட்டத்தை கண் முழிக்கிறார். சரி, காலை ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டுனா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம், தொண்ணூறு நிமிஷம். இதை பதினெட்டு பதினெட்டாக அஞ்சு இதுவாக பிரிச்சுக்கிறார். க அதாவது கார்த்தால கண் விழித்தவுடன் அவர் வந்து அதாவது காலை கடன்கள் முடிக்கக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம், ஸ்நானம் செய்வது ஒரு பதினெட்டு நிமிஷம், பூஜை செய்வது பதினெட்டு நிமிஷம். அதை தவிர வந்து இது சாப்பாடு சாப்பிடும் நேரம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, அதாவது பரிமாற இது வந்து வெத்தலை பாக்கு போட்டு இது பண்ணுறது ஒரு பதினெட்டு நிமிஷம். ஸோ இந்த கடைசியில் உணவு உட்கொள்ளும் பொழுதும் இந்த தாம்பூலம் தரிக்கும் பொழுதும் இந்த ரெண்டு காலமான முப்பத்தி ஆறு நிமிஷம். அந்த முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் வந்து பார்த்தேலையானால் நிச்சயமாக, அதாவது பத்து முப்பத்தி ஆறுலேருந்து பதினொன்று பன்னெண்டு நிமிஷம் பன்னெண்டு வரலும் உண்டான காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய மனைக்கோள் விழா, அதை தவிர வந்து புதுசாக அக்ரிமெண்ட் கையெழுத்து போடுறது, எந்த ஒரு மனையை சார்ந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு பெரிய ப்ராஜெக்டுக்கு சைன் பண்ணுறது, ஒரு ப்ராஜெக்டை வந்து ஓப்பன் பண்ணுறது, அன்றைக்கி வந்து ஒரு மனையடி சாஸ்திரம் பிரகாரம் வந்து அந்த இடத்துல வந்து நில பூஜை போடுறது, இதெல்லாம் வந்து நிச்சயமாகவே உங்களுக்கு அது எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு மாசி மாசத்தினுடைய மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னென்ன அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் இதை அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அந்த ரசீதை வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு போடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். முதல்ல ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உன்னோட உங்களோட பேசுகிறேன்.
ஸோ உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, எப்படி விலகும், என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் எளிதாக சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அதாவது சுக்கிரன் வந்து அஞ்சாம் இடத்துல, அதாவது கும்பத்தில் இருக்கார். அஞ்சு கிரகங்கள் இருக்குது, பெரிய விசேஷம். அதாவது சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்கள், சனி, ராகு. குருவினுடைய பார்வையில் எல்லாம் இருக்குது. அதை விட பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. இதனால் வந்து குழந்தை பிராப்தி உண்டு. உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். பூர்வ ஜென்ம புண்ணியம்னு சொல்லக்கூடியது சொந்த ஊர் கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு. அதாவது சொந்த ஊர்னால் உங்களுடைய மூதாதையர்கள் கோ இருந்து இருந்த கிராமத்து கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதுவும் வந்து நீங்கள் வந்து இந்த எல்லை காவல் தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கும். காவல் தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய அர்ச்சனைகள், அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு வந்து நிச்சயமாக போயிட்டு வர வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இந்த மாதம் பார்த்தோம்னா பொதுவாகவே மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களை மாத கிரகங்கள் சொல்கிறோம். இந்த மாதம் வந்து மாற்றங்கள்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் மாறுறார். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிற ரெண்டு ஏழுக்கு அதிபதி, துலாத்துக்கு வந்து ரெண்டு ஏழுக்கு அதிபதி. பணத்திற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையே இல்லை. ஏன்னா பணம் வருமானம் அதீதமாக இருக்கும், முயற்சிகள் எல்லாமே ரொம்ப நல்லாவே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது மாசி மாதம் விஸ்வாவசு வருஷம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்தில் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். ஆறு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ஆறு கிரகங்கள் அங்கே இருக்குது. செவ்வாயோடு சேர்த்து மிகப்பெரிய ஏற்றம் குருவின் பார்வையில் இருக்கிறது. ஆனால் வக்கர குருவாக இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. படிப்புல பிரச்சனைகள் இருக்காது. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். மேல் படிப்பு செல்லக்கூடிய பாக்கியங்கள் அமையக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தொழிலில் வந்து அதீதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குருவின் பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் அதாவது மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல போய் உச்சம் பெறுறார். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, அது தவிர வந்து சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பு, வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா ஆறாம் தேதி அன்னைக்கு சனியும் ஆறாம் இடத்துக்கு வந்துடுறார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா புதிய வேலை அமையும், வேலையில் ஏற்றம் அமையும், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும், எல்லாமே பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த துலா ராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலம். எடுத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றியடையும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்க வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும். புதிய வேலை வரும். வேலையில் மாறுதல் வரும். வேலையில் ஏற்றம் வரும். ப்ரமோஷன் வரும். அதை தவிர வந்து புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அந்த கடனும் வந்து சுப செலவுகளை குறிக்கக்கூடிய கடன்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுற்றுலா செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில நாட்கள் நீங்கள் வந்து முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள்ன்றது வந்து சந்திரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது சந்திர சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய விஷயங்களை எடுக்க வேண்டாம், புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் இந்த ஒருவேளை அதுக்கு வந்து சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் உங்களால் முடிஞ்ச பால் வந்து அந்த அபிஷேகத்தை கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. ஏதோ ஒரு பார்த்தோம்னா உங்களுடைய கோல்சாரம், அதாவது உங்களுடைய கோல்சாரம் நல்லபடியாக இருக்குது, உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய நவநீத கிருஷ்ணன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நவநீத கிருஷ்ணன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லை குருவாயூர் போயிட்டு வாங்க. குருவாயூர் போயிட்டு வர்றதன் மூலியமாகவும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து பார்த்தாலேனால் இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க, டாக்டர்ஸு, ஜ பெரிய அதாவது சூப்பர் சர்ஜரிலாம் பண்ணுறவங்க, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி சர்ஜரி பண்ணக்கூடிய டாக்டர்ஸு, அதை தவிர பார்த்தாலேனால் இந்த இது ஆடைகள், ஆடை நெய்கிறவங்க, அதை தவிர வந்து பால் பதனிடும் பொருட்கள், பால் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், அதை தவிர வந்து இந்த மின்சார விளக்குகள், மின்சார ஒளி ஒளி விளக்குகள், அதை தவிர வந்து ரிஃப்ளெக்டர்ஸு, ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங், இந்த மாதிரியான விஷயங்களில் அழ அதிக அட்வான்ஸ்மெண்ட் இருக்கக்கூடிய விஷயங்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தலையானால் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும். அதாவது இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் கையாள்வது மிகவும் நல்லது. இந்த மாதம் ஒரு பெரிய வெற்றியான மாதமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது.